அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று தை அமாவாசை, கல் உப்பை வைத்து இப்படி செய்யுங்கள், உங்களின் நாள்பட்ட கடனும் உடனடியாக தீரும்னு சொல்லியிருக்கேன். இந்த கல் உப்பை வச்சு என்ன பரிகாரம் செய்யணும், எப்படி செய்யணும், எந்த நேரத்துல செய்யணும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ உங்களுக்கு இன்றைய நாள் அப்படிங்கிறது புதன்கிழமையோடு நம்மளுக்கு தை அமாவாசை வருகிறது. இந்த அமாவாசை ரொம்பவுமே சிறப்பானது. ஏன் அப்படின்னா, பொதுவாக நாம தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது காசி கயா, காசி கயா, காசி கயா இதை 3 தடவை சொல்லி தான் நாம தர்ப்பணம் கொடுக்கணும். ஏன்னா காசில சிவனை வைத்து நாம காசியில போய் தர்ப்பணம் கொடுப்போம் இல்லைங்களா? அதே மாதிரி கயால பெருமாளை வைத்து நாம தர்ப்பணம் கொடுப்போம். இன்றைய நாள் திருவோண நட்சத்திரமும் வருது. அப்போ நாம பெருமாளுக்குரிய நாள்ல இந்த தர்ப்பணம் கொடுப்பது ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி மார்கழி மாசம் தேவர்களுக்கு அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்லக்கூடிய நேரம் இந்த தை மாதம் தான் அவங்க சூரிய உதயமாகக்கூடிய நேரமாக இருக்கும். அப்போ நாம பொதுவாக தர்ப்பணம் ஆதித்த பகவானை சாட்சியாக வைத்து தர்ப்பணம் கொடுப்போம். சூரிய உதயத்திற்கு பின்பு தான் தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். பிரம்ம முகூர்த்த நேரத்துல கொடுக்க கூடாது. இதுதான் நியதி. அப்ப நம்மளுக்கு தேவர்களுக்கு இப்பதான் சூரிய உதய கால ஆரம்பம். அப்போ சூரிய உதயம் ஆகும்போது இந்த உத்தராயண காலத்துல வரக்கூடிய இந்த முதல் தை அமாவாசை மிக மிக சிறப்பானது. இதுல நீங்க உங்க வீட்டுல யாராவது முன்னோர்கள் இறந்திருப்பாங்க, அவங்களோட திதி நேரம், டேட்டெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்காது. அப்ப நீங்க என்ன பண்ணலாம்னா, இந்த தை அமாவாசை அன்று உங்களுடைய முன்னோர்களை நினைத்து நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுமங்கலி பெண்கள் தர்ப்பணம் கொடுக்க கூடாது. கணவனை இழந்த பெண்கள் மட்டுமே எள்ளும் தண்ணீரும் இறைக்க வேண்டும். இதுதான் நியதி. பெண்கள் சுமங்கலியாக இருக்கிறீங்க, ஆனாலும் என்னுடைய அம்மா அப்பா இல்லை, நான் என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க அவர்களுக்கு பிடித்த உணவை சமைத்து எள்ளும் சாதமும் வைத்து காக்கைகளுக்கு உணவளித்தாலே போதுமானது. உங்களுக்கு தர்ப்பணம் கொடுத்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசையில நம்மளுடைய முன்னோர்கள் நம்ம வீட்டுக்கு வருவாங்க. நம்மளை அவர்கள் நினைக்கிறார்களா அப்படின்னு அவங்க பார்ப்பாங்க. அப்ப நம்ம அவங்களுக்கு முறையாக கொடுக்கக்கூடிய அந்த தர்ப்பணத்தை, நம்மளுடைய கடமையை சரியாக செய்ய வேண்டும். அதனால யாருமே இன்றைய நாளை தவற விடாதீங்க. மதியம் 11:55க்குள்ளாக நீங்க தர்ப்பணத்தை கொடுத்து முடித்து விட வேண்டும். அதற்கு மேல் நாம தர்ப்பணம் கொடுக்க கூடாது. இதுதான் முறை.
சரி, இப்ப காலையில நீங்க தர்ப்பணம் கொடுத்துட்டீங்க. மதியம் படையல் போடுவது, நான் ஏற்கனவே இந்த படையல் போடுவதற்கு கண்டிப்பாக இந்த 6 காய்கறிகளை நீங்கள் சமைத்து படையல் போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு அற்புதமான பலன் கிடைக்கும், முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும்னு தனியாவே ஒரு பதிவு கொடுத்துருக்கிறேன். பார்க்காதவங்க அந்த பதிவையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நீங்க படையல் 1:30 மணியில் இருந்து 2 மணிக்குள்ளாக படையல் போட்டு விட வேண்டும். மாலை நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய கோவில்ல போய் தீபம் ஏத்தி வச்சுட்டு உங்க பூஜை அறையில நீங்க நார்மலாக குத்து விளக்கு ஏத்துறீங்களா, காமாட்சி விளக்கு ஏத்துறீங்களோ, எந்த விளக்கு ஏத்துறீங்களோ அதை ஏத்திக்கோங்க. பக்கத்திலே ஒரு பூஜைக்கு உண்டான தட்டு வச்சு அதுல மண் அகல் விளக்கு வச்சு அதுல நல்லெண்ணெய் ஊத்தி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏத்துங்க. இது முன்னோர்களுக்காக நாம தை அமாவாசையில் ஏற்றக்கூடிய தீபம். காலையில தர்ப்பணம் கொடுக்கணும், மதியம் படையல் போட வேண்டும், மாலை நேரத்துல வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். இதுதான் நாம அமாவாசையில் முன்னோர்களுக்காக செய்யக்கூடிய வழிபாடுகள். இது எல்லாமே நீங்க செய்யும் போது இப்ப மாலை நேரத்துல தீபம் ஏற்றுறீங்க பாத்தீங்களா, அப்பதான் நீங்க இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். மாலை 6 மணியில் இருந்து 8 மணி வரைக்கும் நீங்க இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம். இப்போ ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. அந்த கண்ணாடி பவுல் கொஞ்சம் பெருசா எடுத்துக்கோங்க. அதுல வந்து சுத்தமான நீரை பிடிச்சு வச்சுக்கோங்க. உங்க கையில கல்லுப்பு எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அப்படி எடுத்தா சிந்தாமல் இருக்கக்கூடிய கல்லுப்பை எடுத்துக்கோங்க. எடுத்து உங்களுடைய 2 உள்ளங்கையிலையும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இன்றைய நாள் அமாவாசை அப்படிங்கிறதுனால குலதெய்வ வழிபாடும் நாம தாராளமாக செய்யலாம். அப்படி உங்களுடைய குல தெய்வத்தையும் மகாலட்சுமி தாயாரையும் பெருமாளையும் நினைத்து எங்களுடைய கடன் பிரச்சனை அனைத்தும் தீர வேண்டும், எங்க வீட்டுல செல்வ செழிப்பு ஏற்பட வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த கல் உப்பை அந்த கண்ணாடி பவுல்ல தண்ணி பிடிச்சு வச்சிருக்கீங்க பாத்தீங்களா, அந்த தண்ணியில போட்டுடுங்க. அது அப்படியே பூஜை அறையில ஒரு அரை மணி நேரம் இருக்கட்டும். இல்லைன்னா அன்று இரவு, இன்றைய தினம் அமாவாசை இரவு முழுவதும் அது அப்படியே இருக்கட்டும், எதுவுமே நீங்க செய்ய வேண்டாம். மறுநாள் நீங்க வியாழக்கிழமை அந்த கல்லுப்பெல்லாம் கரைஞ்சிருக்கும், அந்த தண்ணியை எடுத்துட்டு வந்து உங்க வீட்டு சிங்க்லயே ஊத்திருங்க. இல்லைன்னா கால்படாத இடத்துல நீங்க ஊட்டிடுங்க. இந்த மாதிரி செய்யும் பொழுது கடனால் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க, ரொம்ப நாள்பட்ட கடனுங்க, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நாங்க வாங்கினோம், வட்டியே அவங்களுக்கு அசலுக்கு மேல நாங்க கட்டிட்டோம், ஆனாலும் அவங்க வந்துட்டு ரொம்ப வந்து கராரா இருக்கிறாங்க, எங்களால அந்த கடனை வந்து செலுத்த முடியல, அவ்வளவு தூரம் நாங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம், இல்ல நாங்க நிறைய பக்கம் கடன் வாங்கிட்டு ஒவ்வொருத்தருக்கும் பதில் சொல்ல முடியாம நாங்க ஓடி ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி பிரச்சனையில இருக்கிறவங்க கூட இன்றைய தினம் அமாவாசை அன்று இந்த எளிய பரிகாரத்தை செய்யுங்க. நீங்க சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய உப்பை எடுத்து நீங்க பயன்படுத்தக்கூடாது. பரிகாரத்திற்கு உப்பு தீபம் ஏற்றுவதற்குன்னு தனியா நான் ஒரு உப்பு வாங்கி வச்சுக்கோங்கன்னு சொல்லியிருக்கேன். உங்களால அப்படி வாங்கி வைக்கலாமா, நாங்க சமையலுக்கு பயன்படுத்தின உப்பு தான் இருக்குது அப்படின்னா புதிதாவே ஒரு பாக்கெட் கல் உப்பு வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு வந்து அந்த கல் உப்புல இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நீங்க சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய கல் உப்பை வச்சு செய்யக்கூடாது. ஏன்னா நம்ம அதை அசைவத்திற்கும் பயன்படுத்தி இருப்போம் இல்லைங்களா? அதை வச்சு நாம பரிகாரம் செய்யும் பொழுது அது வந்து நம்மளுக்கு பலன் அளிக்காமல் போவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால நீங்க புதிதாகவே ஒரு கல்லுப்பு வாங்கி வச்சுக்கோங்க. இல்ல பரிகாரத்திற்கு பூஜைக்காக பயன்படுத்துவதற்கு தனியா நாங்க ஒரு கல்லுப்பு வச்சிருக்கோம் அப்படிங்கிறவங்க அதை எடுத்து நீங்க தாராளமாக இந்த பரிகாரத்திற்கு வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். எப்பேற்பட்ட நாள்பட்ட கடனையும் உடனடியாக தீர்க்கக்கூடியது. அந்த கல்லுப்பு எப்படி கரைகிறதோ அதே மாதிரி உங்களுடைய கடன் பிரச்சனை அனைத்தையுமே முற்றிலுமாக கரைக்கக்கூடிய ஒரு எளிய பரிகாரம் தாங்க. இதற்கு எந்த ஒரு பண விரயமோ நேர விரயமோ கிடையாது. நம்பிக்கையோட செய்யுங்க. உங்க குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு செய்யுங்க. நிச்சயம் உங்களுக்கு அது வந்து கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.